அப்படிங்கிறது அமைப்பு. அப்ப தொழில் வளரப்போகுது, உங்க தொழிலும் வளரப்போகுது, உங்க குழந்தைகளுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது, உங்க குழந்தைகளுக்கு உண்டான தொழிலும் வளர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு பெயர் புகழோட இந்த மாசம் ஃபுல்லா இருப்பீங்க, ஒரு நல்ல நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்து 2 9ஆம் அதிபதியான செவ்வாய் 9ஆம் வீட்டிலேயே இருக்க போகிறார். அப்ப 2 குடையர் 9ஆம் வீட்டுல ஆட்சி பலம் பெறுகிறார் 10ஆம் தேதிக்கு மேல. அப்ப பண வரவு நல்லா இருக்கும், தந்தையினுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்குது, பொருளாதாரம் சூப்பரா இருக்க போகுது. இந்த மாசம் கேட்டதெல்லாம் கிடைக்க போகுது. நல்ல குரு அமைஞ்சு வர போறாங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும் போகுது. ஏன்னா குரு அந்த செவ்வாய் பார்க்குது, வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு மங்கள யோகம் உங்களுக்கு அருமையா வேலை செய்ய போகுது. உங்க காசெல்லாம் ஒரு இடம் வாங்கறதுக்கும் சொத்து வாங்குறதுக்கும் எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு அமைப்பை கூட இந்த மாசம் உங்களுக்கு நடக்கும். அடுத்தது பாருங்க, 3 மற்றும் 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீசம். மீன லக்கணத்துக்கு சுக்கிரன் நீசமாகிறது யோகம். அதே போல அடுத்தது பாத்துட்டீங்கன்னா இவர் தன்னுடைய சொந்த வீட்டுல 8 குடையவர், அதாவது 8ஆம் வீட்டுக்கே ஆட்சி பலம் பெற்று 16ஆம் தேதிக்கு மேல வரப்போகிறார். அப்ப 8 குடையவர் 8இல் இருந்தால் கண்டிப்பாக விபரீத ராஜயோகம்.